வணக்கம். நான் உங்கள் அருணன் பேசுகிறேன். நேற்று முடிவடைந்த மதுரை புத்தக திருவிழாவில் எனது நூல்களை வெளியிட்ட வசந்தம் வெளியீட்டகம் ஸ்டால் போட்டிருந்தது. அங்கே பல நண்பர்கள் எனது நூல்களை வாங்கினார்கள் என்பதை அறிய பெரிதும் ஆனந்தம். ஒரு நூலை பற்றி நான் இப்பொழுது அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். இது எனது அண்மை கால எழுத்து. தலைப்பு ஞானக் கிறுக்கல்கள் நானூறு. கிரேட் சேயிங்ஸ் என சொல்லுவார்களே, மகா வாசகங்கள் என்பார்களே, அந்த வழியில் வந்தது. மெய்யாலும் இவை மகா வாசகங்களா இல்லையா என்பதை வாசகர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் அப்படி ஒரு நானூறு வாசகங்களை கொண்ட நூல் இது. பக்கம் எண்பத்தி நாலு தான். ஆனால் வாழ்வின் பல கூறுகளையும், தத்துவம் முதல் நடப்பியல் வாழ்வு வரை, நேர மேலாண்மை வரை என்னுடைய கருத்துக்களை சுருக்கமான வாசகங்களாக உருவாக்கி வெளியிட்டிருக்கிறேன். விலை ரூபா நூறு தான். இந்த நூலினுடைய தன்மை பற்றி நேற்றைய தீக்கதிரில் ஒரு நல்ல மதிப்புரை வெளியாகியிருக்கிறது. முதற்கண் தீக்கதிர் ஆசிரியர் குழுவிற்கு எனது மனமார்ந்த நன்றி. அந்த மதிப்புரையில் அவர்கள் இந்த நூலிலிருந்து இரண்டு வாசகங்களை மேற்கோள் காட்டியிருக்கிறார்கள். ஒன்று, கடவுள் இல்லை என்பது நாத்திகம், இல்லாத கடவுள் இத்தனை பேர் மனதில் எப்படி இருக்கிறார் என்பதை விளக்குவது மார்க்சியம். இப்படி ஒரு ஞான கிறுக்கல் ஒரு வாசகம் அதிலே இருக்கிறது. இதை சுட்டியுள்ளார்கள். அதே போல மற்றொரு ஒரு பொதுவான ஒரு வாழ்நிலை யதார்த்தத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். நான் அதில் எழுதியிருக்கிறேன், இன்றைக்கு கொள்கை வழி செல்லாது தலைவர்கள் வழி பலரும் செல்வதற்கு காரணம் பகுத்தறிவை விட்டுவிட்டு பொது அறிவை மட்டும் கடைபிடிப்பது. இன்றைய அரசியல் சூழலில் இந்த வாசகத்தினுடைய மெய்ப்பொருள் பற்றி தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். இத்தகைய நானூறு வாசகங்கள் இந்த நூலில் இருக்கின்றன. அவங்க கடைசியாக முத்தாய்ப்பாக குறிப்பிடுறாங்க, இந்த இந்த நானூறு வாசகங்களில் தினசரி நான்கு வாசகங்களையாவது நண்பர்கள் மத்தியிலே பரிமாறிக்கொள்வது வாழ்வுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த நூலை எப்படி வாங்குவது என்று நீங்கள் யோசிக்கக்கூடும். மதுரையில் இருக்கக்கூடிய வசந்தம் வெளியீட்டகம் இந்த நூலை வெளியிட்டிருக்கிறது. அதனுடைய அலைபேசி ஒன்பது மூன்று எட்டு நான்கு எட்டு ஒன்று முப்பது முப்பது.
வங்கியிலே பணத்தை கட்டி நூறு ரூபாயை கட்டினால் வசந்த வெளியீட்டகம் தனது செலவிலேயே இந்த நூலை அனுப்பி வைக்கும். அதற்கான கணக்கு எண் Indian Overseas Bank current account எண் ஒன்று மூன்று நான்கு ஜீரோ ஜீரோ ரெண்டு ஜீரோ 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 மூன்று ஒன்று ரெண்டு. I F S code I O B A zero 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 ஒன்று மூன்று நான்கு ஜீரோ.